ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஏப்ரல் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவாக நம்ம இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இப்போ இந்த மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏப்ரல் மாதத்தில் 8 விதமான சுப முகூர்த்தங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்து பார்த்துங்க, பங்குனி உத்திர திருநாள் வருது. அடுத்து பாருங்க, தமிழ் புத்தாண்டு, அடுத்து அச்சய திதியை, அடுத்து குரு பூஜை, பெரிய வியாழன் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நிறையவே இருக்குது. அதையும் தாண்டி வாஸ்து நாள் அப்படிங்கிறதும் இந்த மாசத்துல இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு இந்த கிரக பயிற்சிகள், கிரக மாற்றங்களால் என்னென்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கலாம், என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா ஒவ்வொரு ராசிக்கும் மிக அழகாக பார்க்க இருக்கிறோம். நீங்க முழுமையா இந்த வீடியோவை பாருங்க. இப்ப உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, அன்பு, அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமாக பதிவு பண்ணக்கூடிய மனோபாவம் கொண்டவர்கள். குடும்பத்தின் தேவைகளுக்காக குடும்ப உறுப்பினர்களின் மீது அக்கறை, அதீத அக்கறை செலுத்தக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கடகராசி அன்பர்கள் தான். கடகராசியை பொறுத்த வகையில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். எப்படின்னா, எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்க்காத அன்பு அப்படிங்கிறத அதிகமாக செலுத்துவாங்க. அதே நேரத்தில் இவங்க அன்பு அப்படிங்கிறது மற்றவங்களால் புரிஞ்சு கொள்வது, சில இடத்துல நிராகரிக்கப்படுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சிறு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அது இல்லாமல் இவங்களை பொறுத்த வகையில் இவங்களோட பிறப்பே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில், ஏதோ ஒரு வகையில் அடுத்தவங்க மீது அக்கறை செலுத்துறது, குடும்பத்தின் மீது அக்கறை செலுத்துறது, பொறுப்பாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. ரொம்ப நிதானமாக பொறுமையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இதையும் தாண்டி குடும்ப உறுப்பினர்களை பற்றிய தேவைகள் அறிந்து அவங்களோட தேவை அறிந்து அவங்களோட தேவைகளை நிறைவேற்றுறது குணம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட உண்டு.
இப்படிப்பட்ட அருமையான குணங்களை கொண்ட உங்களுக்கு அப்பப்ப சின்ன மனக்குழப்பம் அப்படிங்கிறது வந்து போகும். சின்னதாக மனக்குழப்பம் வந்து போகும். இன்னொன்று, ஒரு வேலையை செய்யணும், ஒரு விஷயத்தை செய்யணும், ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 4 பேர்கிட்ட யோசனை கேட்டு எந்த யோசனை சரியாக இருக்குது அப்படிங்கிறத யோசித்து எடுத்து அந்த யோசனைப்படி செயல்படுத்தக்கூடியவர்கள் நீங்கள். மிக கனகச்சிதமாக செய்யக்கூடிய ஆற்றல் உண்டு. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க ராசியிலிருந்து தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் ராசியை விட்டு கிளம்பிட்டார். அப்படின்னா என்னன்னா அஷ்டம சனி, அஷ்டம சனி, அஷ்டம சனி பாதிப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நீங்க பாதிக்கப்பட்டீங்க கடந்த காலம் 2.5 வருட காலங்கள், 2.5 வருட காலங்கள் எப்படி கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவு சிரமப்பட்டீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சிரமத்தையும், பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ஆயிலிய நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப சிரமத்தையும் சந்தித்தவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். என்னென்ன விதமான சிரமங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாதிப்பே உடல் பாதிப்பு தான். நிறைய பேருக்கு உடல் நிலையில பாதிப்பு. அடுத்து மனம் சார்ந்த குழப்பம், எதை செய்யறது எதை செய்யறது இல்லை குழப்பம். அடுத்து எதிர்பாராத விதமாக தங்களுக்கு என்ன ஏற்பட்டுச்சு அப்படின்னா, சில இடங்கள்ல அசிங்கம், அவமானம், அது இல்லாமல் பழி, நல்லது செய்ய போய் கெட்ட பேர் வர்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சந்திச்சவங்க நீங்கள். ஆமாம், இதுக்கெல்லாம் பரிகாரமாக இதெல்லாம் சரி செய்யும் விதமாக குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கடந்த வருடம் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. அந்த குரு பெயர்ச்சி மட்டும் ஏற்படலை அப்படின்னா ரொம்ப சிரமத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த குரு வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் உங்களுக்கு ஒரு சிரமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் தொழில் ரீதியாக வருமான ரீதியாக ஒரு ஆதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, கொடுத்தாரு. அந்த வகையில் கொஞ்சம் தப்பிச்சம் புழைச்சம்னு ஒரு முன்னேற்றத்தை கண்டது அப்படிங்கிறது கடகராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன சொல்லுது அப்படின்னா, இதுவரையும் தடையா இருந்த உங்க வாழ்க்கையில தடையை ஏற்படுத்திட்டு இருந்த சனி பகவான் அவரால் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாத அளவுக்கு, தடைகள் இல்லாத அளவுக்கு, சிரமங்கள் இல்லாத அளவுக்கு, கஷ்டங்கள் இல்லாத அளவுக்கு அவர் கடந்து போய்விட்டாரு. இனி அவரால் உங்களுக்கு எந்த விதமான தடை தாமதம் அப்படிங்கிற விஷயமே இல்லை. அப்ப கிளியர் ஆயிடுச்சு. உங்க ரூட்ல யாரு உங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்களோ, உங்களுக்கு யாரு பாதிப்பை கொடுத்தாங்களோ அவங்க இனிமே அவங்களால உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை, முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக மாறிடுச்சு. அடுத்து சனி பகவான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கஷ்டங்களுக்கு பிறகு போகையிலே நல்ல விஷயத்தை தான் செய்வார்.
அப்போ போகையில் நல்ல விஷயத்தை செய்கிறார் அப்படின்னா போகையில் எவ்வளவு சிரமப்படுத்தி எவ்வளவு அனுபவத்தை கொடுத்தாரோ அந்த அளவுக்கு ஆதாயத்தையும் கொடுப்பார். இப்போ ஆதாயம் கொடுக்குற இடத்துக்கு அவர் போயிட்டார். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலுமே உங்களுக்கு என்ன செய்யும்னா அது சார்ந்த நன்மைகள் தான் நடக்கும். சனி பகவான் அப்படிங்கிறது தொழில்காரகன், ஜீவனக்காரகன் அப்படிங்கிறவர் தான் அவர். அப்ப தொழில் ஜீவனக்காரகன் அப்படிங்கிறவர் உங்க ராசிக்கு 7 8 குடையவன் அப்படிங்கிறவர் 9ஆம் இடத்துல அமர்றதுனால திடீர் அதிர்ஷ்டகரமான யோகத்தை தொழில் வாய்ப்புகளில் கொடுக்க போறார். தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொடுக்க போறார். உறவு நிலையில இருந்த சிக்கல்கள் மறைய போகுது. கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் மாற்றம் ஏற்படக்கூடுது. ரிலேஷன்ஷிப் நண்பர்கள் மத்தியில இருந்த மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. அப்போ ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. அது இல்லாம குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல பாக்கிய அமைப்புகளோட இருக்கிறார். பரிவர்த்தனை யோகம் பெற்று 9 குடையவன். உங்க ராசிக்கு அவர் யார் அப்படின்னா 9 குடையவன். 9 குடையவரோடு பரிவர்த்தனை யோகத்தையும் ஏற்படுத்துகிறார். அப்ப பாக்கிய அமைப்புகள், பட்ட கஷ்டங்கள், தர்மம், நீங்க இதுவரை செஞ்ச தர்மம் கர்ம பலன்கள் அனைத்திற்கு லாபமாக பல்வேறு விதமான லாபங்களை இந்த காலகட்டத்தில் பெற போறீங்க. என்ன விதமான லாபங்கள் இருக்குது அப்படின்னா வேலை தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம். இரண்டாவது விஷயம் என்னன்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட முன்னேற்றம். அடுத்து உங்களுக்கான கௌரவம், பதவி, அந்தஸ்து, உயர்வு, முன்னேற்றம், மதிப்பு மரியாதை அதிகரிக்கிறது. ரிலேஷன்ஷிப்பில் நட்புறவு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவை வீடு, வண்டி, வாகன யோகங்கள் அமையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அப்போ அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பெரும் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட போகுது. தொழிற்சாலை, தொழில் நிறுவனங்கள் வச்சிருந்தவங்களுக்கெல்லாம் இருந்த நஷ்டங்களை ஈடு செய்யும் விதமாக சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 11க்குடைய சுக்கிர பகவான் அவர் எங்கே இருக்கிறார்? இப்ப 9ஆம் இடத்துல இருக்கிறார். லாபாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். பாக்கியஸ்தானம் லாபத்தை தரக்கூடியவர் பாக்கிய அமைப்புகள்ல இருந்து கொடுத்தார் அப்படின்னா எண்ணிலடங்கா லாபத்தையும் கொடுப்பார். அப்ப ஒரு நல்ல முன்னேற்றமான காலகட்டம் அப்படிங்கிறது கடகராசிக்கு ஏற்பட்டிருக்கு. கடகராசிக்கு ரொம்ப அற்புதமான மாதம் தான் அந்த மாதம். அம்மன் அருளை முழுமையாக பெற்றவர்கள் கடகராசி அன்பர்கள். அம்மன் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அம்மா குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது, எல்லோரோட நிலைமையும் புரிஞ்சுக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களோட சூழ்நிலை அறிந்து செயல்படுறது, மனோநிலை அறிந்து செயல்படுறது. இந்த அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது கடகராசி அன்பர்களுக்கு. அப்போ அம்மன் அருள் அப்படிங்கிறது எப்போதுமே உங்களுக்கு உண்டு.
ஆமாம், அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு இயற்கையாகவே இறைவன் கொடுத்த வரமாக உங்களுக்குள்ள அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அந்த வகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய, தொழில் வளர்ச்சியிலையும் குடும்ப உறவுகளையும் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்குது. வெளிநாடு வெளியூர் யோகங்கள் நல்லபடியாக இருக்குது. அப்பாவோட உடல் நலனில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அது மட்டும் கவனத்திற்கு உரியதாக இருக்குது. அப்படின்னா தாய் தந்தையர், தாயோட உடல் ஆரோக்கியம் உண்மையிலே நல்லா இருக்கு, அதில் எந்த குறையும் இல்லை. தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. அதே போல் தாய் தந்தை உறவுகள், உறவு முறைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லா இருக்கும். ஒற்றுமை பாராட்டக்கூடிய வகையில் நல்லபடியாக இருக்குது. தொழில் சார்ந்த முதலீடுகளை அதிகப்படுத்துங்க, வெற்றி பெறுங்க, வாழ்க்கை வளமாக அமைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இவை அனைத்தும் கோச்சார ரீதியான பொது பலன்கள். இப்போ உங்களுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத, இதிலிருந்து எந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு, அதற்கான சாதகமான தசாபுத்தி அமைப்பு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய முழுமையான பிறப்பு ஜாதக பலன், இப்போ கோச்சார ரீதியில் எது உங்களுக்கு பயன்படுத்தலாம், எது பயன்படுத்தக்கூடாது, எது சார்ந்த முன்னேற்றம் தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.